ஹை, ஆடி வெள்ளிக்கிழமைக்கு இனிப்பு புடி கொழுக்கட்டை பிரசாதமாக செஞ்சேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கால் கப் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வெல்லம் முக்கால் கப் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஒன்றே கால் கப் சேர்த்து கொதிக்க விட்டுருக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. பாகுப்பதம் தேவையில்லை, கொதிச்சு வந்தால் போதும். இது மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம மாவில் கலந்து பிசைஞ்சிக்கலாம். இல்லை நீங்கள் தனியாக கரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த இனிப்பு புடி கொழுக்கட்டையை நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் துருவலோட ஒரு கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளை கரைசலை அது கூட வடிகட்டி சேர்த்து இது மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இது மாதிரி கையில் பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி தான் பிசைஞ்சிருக்கோம். அதனால் வந்து எட்டு நிமிஷம் வேக வச்சோம்னா போதுமானது. பாருங்கள், சூப்பரான புடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.